ஒரு காலத்தில் கிராமப்புற இளைஞர்களின் முக்கிய தொழில்களில் ஒன்றாக இருந்தது தையல் கலை. கணிசமான வருமானம் காரணமாக ஓரளவு வசதி படைத்தவர்கள் கூட வீட்டிலேயே ஒரு தையல் இயந்திரம் வாங்கி தொழில் செய்து வந்தனர். இதனால் தையல் இயந்திரங்களின் விற்பனையும் அதிகமாக இருந்தது. ஆனால் தற்போது ஆயத்த ஆடைகளின் ஆதிக்கத்தில் இந்த தொழிலாளர்கள் தங்களது அன்றாட வாழ்க்கை செலவுக்கு கூட வருவாய் இல்லாமல் அவதிப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
நானும் ஒரு காலத்தில் வந்து டெய்லர் கடை வச்சுருந்தேங்க. நல்லபடியாக இந்த அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல நல்லா வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த டெய்லர் வேலை வந்து நாள் நாளாக நாளாக ரெடிமேட் அதிகமாக ஆக ஆக டெய்லர் வேலைக்கு வந்து வேலை இல்லாமல் போச்சுங்க. என்னை மாதிரி டெய்லருக்கு வந்து நான் இந்த இப்போ பாருங்கள், தெரு தெருவா தள்ளு மிஷின் தள்ளி பொழப்பு நடத்திட்டு இருக்கேன். பழைய துணி தைச்சி குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். என்னை மாதிரி டெய்லர்கள் நிறையா பேர் வந்து இந்த ரெடிமேட் அதிகமாக வந்ததுனால டெய்லர்களுக்கு வேலை இல்லாமல் போச்சுங்க.
ஆயத்த ஆடைகள் விதவிதமான வகைகளில் கிடைப்பதாலும் விலை குறைவாக இருப்பதாலும் மக்கள் இதை அதிகம் விரும்புகின்றனர். தற்போது நாடு முழுவதுமே துணி விற்பனையை விட ஆயத்த ஆடைகளின் விற்பனையே அதிகமாக உள்ளது. துணி தைப்பதற்கான கூலியில் ஆயத்த ஆடையே வாங்கிக் கொள்ளலாம் என்ற மனப்பான்மைக்கு மக்கள் வந்துவிட்டனர்.
இப்போ ஃபுல்லாக ரெடிமேடு தான் எடுக்கிறது. நம்ம இன்னும் துணி எடுத்துலாம் தைக்கிறதுக்கு டைம் இல்லை. இது நினச்ச டிசைன் கிடைக்கிது. நம்ம ட்ரை பண்ணியே பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா துணி எடுத்து அதை தச்சு ஒரு வாரம் டெய்லர்கிட்ட அலைஞ்சு அது அளவு குறையா அந்த மாதிரி தச்சு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள்லாம் இளைய தலைமுறைகள் லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ வந்து ஷார்ட் ஷர்ட்ஸ் அந்த மாடல்ஸ் வந்தோமா எடுத்தோமா அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சுச்சு. வேணுங்கிற மாடல்ஸ் வெரைட்டிஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது. ஷார்ட் ஷர்ட்ஸ்லாம் எல்லா வெரைட்டிஸும் இங்கே கிடைக்கிது.
காலத்திற்கு ஏற்றவாறு மக்களின் நாகரீகமும் உடை கலாச்சாரமும் மாறி வருவது இயல்புதான். ஆனால் தீபாவளி நேரத்திலும் தையல் கலைஞர்கள் போதிய வருமானம் இல்லாமல் இருப்பது இந்த விவகாரத்தில் உண்மை நிலையை உணர்த்துவதாகவே உள்ளது. அரசின் ஆதரவும் உதவியும் தையல் கலைஞர்களுக்கு தேவை என்பதே அவர்களின் கோரிக்கை. புதிய தலைமுறைக்காக வீரமணிகண்டனுடன் மணிகண்டன் மற்றும் விக்ரம் ரவிசங்கர்.